அடிப்படை நாகரிகம் கூட இல்லாம ஒரு மீடியால ஒரு பெண்ணை எப்படி பேசணும்னு கூட அறிவில்லாத ஒரு நபர் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்கன்றதே ரொம்ப வெக்கக்கேடான அசிங்கமான ஒரு விஷயம். நீங்க ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு, ஏன்னா நீங்க ஆம்பளை, நீங்க ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப பாதிக்கப்பட்ட பொண்ணு கேள்வி கேட்டா நீ ஒழுக்கமா, நீ என்ன ஏன் நீ என்ன குச்சுக்குள்ளையா இருந்த வயசுக்கு வந்த பெண்ணோட உறவுல இருந்தப்ப அவங்க என்ன வயசுக்கு வந்து குச்சுக்குள்ள இருந்தாங்களா? அப்போ அப்ப வந்து ஒரு பெண்ணோட உங்களுக்கு தேவைன்னும் போது ஒரு பெண்ணுடைய பாலியல் ஒழுக்கம் உங்களுக்கு தேவையில்ல. அந்த பெண் உங்களை கேள்வி கேட்டா, உங்ககிட்ட நியாயம் கேட்டா, நீ ஒழுக்கமா, நீ என்ன என்கிட்டயா முதல் மாட்டி வந்த, நீ வந்து வயசுக்கு வந்த பொண்ணா இப்படின்னு ஒரு கேவலமான பேச்சு எல்லாம். இன்னொன்னு, உண்மையா காதலிக்கிறவங்க யாராவது இது மாதிரி பண்ணுவாங்களா? மறுபடியும் எமோஷனல் அட்டாக். உண்மையா காதலிக்கிறத பத்தி நீங்க பேசலாமா? ஒரு பெண்ணை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நீ நடுத்தர்ல விட்டுட்டு போயிட்ட, அப்புறம் அந்த பொண்ணு உன்னை உண்மையா காதலிச்சா உனக்கு என்ன, காதலிக்கலன்னா உனக்கு என்ன? இவங்க நடுத்தர்ல விட்டு போயிடலாமா? இப்ப அந்த பொண்ணு வந்து கேள்வி கேட்டா அவ என்ன உண்மையா காதலிச்சா இப்படி முச்சந்தில நிப்பாட்டி திட்டுவாளா அப்படின்னா என்ன மேனிப்புலேஷன் இதெல்லாம்? இல்ல ஹைலைட்டே பெரியார பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்.